வணக்கம். புதியதோர் தொடக்கம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கோபத்தை வெல்வது எப்படி? இந்த தலைப்பின் கீழ் இன்று நாம் பார்க்க போவது கோபம் என்றால் என்ன? கோபம் என்பது ஒரு உணர்வா, ஒரு குணமா, ஒரு இயல்பா, கருவிலிருந்து உருவானதா, அல்லது சமூகமும் சூழ்நிலையும் நமக்கு கற்றுத்தந்த ஒன்றா? இதை பற்றி இன்னும் விளக்கித் தர நம்முடன் இன்று இணைந்துள்ளார்கள் சகோதரி பிரம்மகுமாரி சாந்தி அவர்கள். சகோதரி அவர்கள் தமிழகத்தில் பிறந்து வளர்ந்து தற்போது சிங்கப்பூரில் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக வசித்து வருகிறார். அவர் தன் குடும்பத்தோடு ராஜயோகம் பதினெட்டு வருடங்களாக பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பல ஆன்மீக சேவைகளை செய்து வருகிறார். இன்று உங்கள் அனைவரின் சார்பாக அவரை மனமார வரவேற்கின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
கோபத்தை வெல்வது எப்படி? இந்த தலைப்புல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கோபம் என்றால் என்ன? ஸோ கோபம் அப்படின்னா என்ன? நமக்கு வந்து பிறவிலே இருந்த ஒரு ஒரு குணமா, அது இயல்பா அப்படின்னு அதை பத்தி நீங்க விளக்க சொல்லுங்க.
கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து எதிர்மறையான உணர்வு, நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
அது ஒரு உணர்வு தான், இயல்பு இல்லை.
உணர்வு, இயல்பு கிடையாது.
உம்
ஏன்னா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுக்கு வந்து கோபம் வரும்பொழுது நம்ம கம்ஃபர்டபுளா இல்லை, நம்மளுக்கு ரொம்ப சௌரியமா நமக்கு அப்படியே இருக்கலாம், நல்லா இதமா இருக்கு அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லை.
உம்
அதைத்தான் ஆங்கிலத்துல டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த நல்லா இல்லாத ஃபீலிங், டிஸ்ஃபங்க்ஷனல் இமோஷன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றது. இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பேசக்கூடிய அந்த விஷயத்தினால ஒருத்தருக்கு கோபம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு மேல அந்த உரையாடல் வந்து ஒரு சரியான விதத்துல தொடர முடியாது.
தொடர முடியாது.
ஸோ ஏன் இந்த ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருப்தி இல்லாத பொழுது, எப்பெல்லாம் நம்ம அதிருப்தியா இருக்கிறோமோ அப்பெல்லாம் இந்த ஃபீலிங் வந்துடுது. இப்ப குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்க மீது பெற்றோர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு,
பெற்றோர்கள்னா அவங்களோட குழந்தைங்களை பத்தி, அவங்களோட எதிர்காலத்தை பத்தி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ம் ம்
இருக்கும் நேச்சுரல் அது. ஆனா இந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத போது நமக்கு வந்து திருப்தி இல்லை, ஏமாற்றம், அதனால கோபம் வந்துடுது.
ஒரு ஏமாற்றம் கிடைக்குது. அந்த ஏமாற்றம், ம்
ஸோ இந்த அதிருப்தி அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து எல்லா மட்டத்திலையுமே இருக்கு.
ம்
எப்படின்னா சுயத்தின் மீது கூட அதிருப்தியான ஒரு ஃபீலிங். இப்போ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல மாதிரி படிச்சு நல்லா வரணும் அப்படின்னு பெரிய குறிக்கோள்கள் எல்லாம் இருக்கு, நிறைய பாடுபடுறாங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு அதற்கான பலன் வந்து கிடைக்கல.
அப்போ அவங்க மீதே அவங்களுக்கு ஒரு அதிருப்தியான ஃபீலிங்
ஆஹ் நான் இவ்வளவு முயற்சி செஞ்சும் எனக்கு வந்து ரிசல்ட் நல்ல முறையில நான் எதிர்பார்த்த ரிசல்ட் எனக்கு கிடைக்கலங்கும் போது தன் மேலேயே அவர்கள் வந்து ஒரு அதிருப்தி அடைகிறார்கள்.
கிடைக்கும், அதிருப்தி.
உம்
அதனால தன் மீதே கோபம் இருக்கும். இன்னொருத்தருக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மற்றவங்கள் மீது, சூழ்நிலைகள் மீது வந்து அவங்க எதிர்பார்க்கறது கிடைக்காது. அப்போ அதனால அவங்களுக்கு ஒரு அதிருப்தி. சில பேருக்கு சமுதாயத்தின் மீது ஒரு அதிருப்தி, ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்கு. சில நாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எஜுகேஷனே ஃப்ரீயா இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த நாட்டுல வந்து ஜனத்தொகையே கம்மியா இருக்கலாம்.
உம்
அதனால அந்த அரசாங்கமே எல்லாருக்கும் படிப்பெல்லாம் ஃப்ரீயா சொல்லி கொடுக்கலாம்.
ஒரு பெண்ணாக இருந்தாலும் அது இப்படி ஒரு நம்ம சமுதாயத்தை பத்தி பெண்களுக்கு வந்து முதலிடம் இல்ல இல்ல பெண்களை முன்னேற விட மாட்டேங்கிறாங்க, ஒரு பிற்போக்கான எண்ணம் இருக்குன்னா சமுதாயத்து மேல ஒரு கோபம் வரும்.
ம் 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 கோபம் இருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு கடவுள் மீது கூட கோபம் இருக்கு, என்ன எதிர்பார்ப்பு இருக்கு. அப்போ அது அதன்படி நடக்காத போது கோபம். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்கள்ல எங்கெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கோ அதன்படி நடக்கலையோ அப்பெல்லாம் அதிருப்தியான ஃபீலிங், அதை தொடர்ந்து கோபம் அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த கோபப்படும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுடைய உணர்வுகள் வந்து நார்மலா நமக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. இதை வந்து ஆங்கிலத்துல வந்து டிஸ்ஈஸ் அப்படின்னு சொல்றது.
ம்.
அதாவது எப்படி உடலுக்கு வந்து ஒரு டிசீஸ், ஒரு நோய் வருதோ அந்த மாதிரி ஆத்மாவுக்கு ஒரு நோய் அப்படின்னு சொன்னா கோபம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
கோபம் மட்டும் இல்லாம மற்ற விகார குணங்கள் எதெல்லாம் நமக்கு ஒரு சரியாக ஃபீல் பண்ண முடியாத ஒரு இதமான ஃபீலிங் இல்லையோ அது எல்லாமே வந்து நம்ம கோபத்தின் கீழே கொண்டு வரலாம், அந்த குடும்பத்தின் கீழ். ஸோ இது வந்து கோபம் நமக்கு எப்படி வருது அப்படின்னு கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எந்த மாதிரி உணர்வுகள், ஏன்னா சில போது வந்து கோபம் நமக்கு வந்துடும். ஆனா யாரோ நீங்க கோபமா பேசுறீங்க அப்படின்னு சொன்னா, இல்லையே எனக்கு ஒன்றும் கோபம் வரலையே, நான் நார்மலா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒத்துக்க மாட்டோம்.
இப்ப கோபம், ஒருத்தர் கோபப்படும் போது அவர் உடல்ல என்ன மாதிரி உணர்வுகள் ஏற்படும், அது எவ்வாறு நமக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறது எப்படி? ஒருத்தர் கோபமா இருக்காரு, அப்ப என்னென்ன உணர்வுகள் அவருக்குள்ள இருக்குது, என்ன அதை வந்து எதை எப்படி வெளிப்படுத்துது அதை?
ஈவன் நம்ம வந்து உணர்வுகள் அளவுக்கு வந்து கூட நம்ம தெரியாம தான் இருக்கிறோம். ஏன்னா கோபம் வரும்பொழுது சில நேரங்கள்ல வந்து சட்டுன்னு வந்துடுது, சில நேரங்கள்ல படிப்படியா தான் கோபம் வருது. ஆனா நாம வந்து ரியலைஸ் பண்ணல, அதை உணர்றதில்லை. ஏன்னா நம்ம கோபம் வரும்போது நம்மை நாம் பார்க்கறதே கிடையாது. அதாவது நமக்குள்ள என்ன நடக்குது கோபம் வரும்போது அப்படின்னு நாம பார்க்கல. ஏன்னா நம்மளுடைய காரணம் எல்லாம், எனக்கு கோபம் வர்றதுக்கு காரணம் சூழ்நிலைகள், மனிதர்கள் அப்படின்னே நம்ம சிந்திக்கிறதுனால, நம்ம வெளியிலேயே பார்த்துட்டு இருக்கிறதுனால சுயத்தின் மீது கவனம் இல்லை. அதனால கோபப்படும் பொழுது நான் எப்படி இருக்கிறேங்கிற உணர்வே நமக்கு இல்லை. ஆனா நம்ம நல்லா நம்மளை பார்க்க ஆரம்பிச்சோம் கோபப்படும் பொழுது, அதாவது இரிட்டேஷன் இருக்கும், விரக்தி இருக்கும், எரிச்சல்.
விரக்தி, விரக்தி இருக்கும், எரிச்சல் இருக்கும். உம்
முதல்ல அந்த எரிச்சல் வந்துடும். ஏன்னா அந்த சூழ்நிலை நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
ம்.
அப்போ உங்களுக்கு அதன் மேல கட்டுப்பாடு இல்லை அந்த சூழ்நிலை மீது. அப்போ உங்களால ஒரு இயலாமை இருக்கு இல்லையா, செய்ய முடியாத அந்த இயலாமை, அது வந்து கிரியேட்ஸ் இரிட்டேஷன், எரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு லேப்டாப் ஆன் பண்றோம், இல்லை ஏதான ஒரு கெட்ஜெட் ஆன் பண்றோம்னா அதுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் ஆகும், அது ஆன் ஆகிறதுக்கு சுத்தும் இல்லைங்களா? அது அந்த அளவு பொறுமை கிடையாது. அது இமீடியட்டா உடனே அது ஓப்பன் ஆயிடணும், இல்லைன்னா அதுக்குள்ள ஒரு நாலு தடவை அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுறோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து அப்செட் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா. அப்செட் ஆறுதுன்னா தன்னிலை இழத்தல் அப்படின்னு சொல்லலாமா?
நான் வந்து அதை பத்தி எனக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
இல்லைங்கிற நிலைமை. ஆஹ்
இப்ப நம்ம போய் ஒரு லிஃப்ட்ல போகலாம் அப்படின்னு வெயிட் பண்றோம், பார்த்தா அது நல்ல ஆஃபீஸ் பீக் ஹவர்ஸ், காலையில eight o'clock eight thirty எல்லாரும் போய் பஞ்ச் பண்ணணும். அப்போ அந்த லிஃப்ட் ஒரு ஃபியூ டைம்ஸ் வந்து ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அப்ப நம்ம வெயிட் பண்ணி தான் போகணும்.
போகணும். ம்.
ஆனா எனக்கும் பஞ்ச் பண்ண லேட் ஆகுது. அப்போ ஒரு அப்செட்.
சில சமயம் கதவை யாராவது ஒழுங்கா மூடாம வச்சிருப்பாங்க, அது கீழே வராது.
அப்செட்னா ஆமா
அந்த மாதிரி சமயத்துல கூட ஒரு ஆஹ் ஒரு பொறுமை இல்லாத தன்மை அந்த.
அப்செட் ஆயிடுது. ஆமா, அதுதான் பிகினிங்.
ம்.
அதை வந்து நம்ம நம்மள பார்க்காததால நம்ம அது இது நமக்குள்ள நடக்கிறத நம்ம அறியாம இருக்கிறோம். First step. அப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா, இதை நீங்க கவனிக்காம விட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அடுத்தது இன்னொரு தரமும் லிஃப்ட் ஃபுல்லா போச்சுன்னா உங்களுக்கு எரிச்சல் வந்துடும், நான் எவ்வளோ நேரமா வெயிட் பண்றேன் அப்படின்னு.
ம்.
ஸோ அதையும் நம்ம பார்க்கல அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் தான் ஃப்ரஸ்ட்ரேஷன், அதாவது ஏமாற்றம் அடைஞ்சிட்டு.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி கோபம் படிப்படியா சில நேரங்கள்ல வருது. மற்ற சில நேரங்கள்ல வந்து டக்குன்னு வந்துடும். அதாவது நம்மளுக்கே ஒரு சர்ப்ரைஸா இருக்கும், ஒரு ஆச்சரியமா இருக்கும், ஐயோ நான் ஏன் இப்படி கோபப்பட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கோபம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தேக்கி வச்சிருந்த கோபம், அதாவது அந்த குறிப்பா அந்த ஒரு நபரை பற்றியோ இல்ல அதே மாதிரி நடக்கிற இன்சிடென்ட்ஸ். சிலப்போ நம்ம சாப்பிட வெளியில போகலாம், ஆனா எப்ப நம்ம போனாலுமே நம்ம வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அந்த சூழ்நிலை அப்படி அமைஞ்சிடும். ஆனா அது அப்படியே திரும்ப திரும்ப வர்றதுனால அந்த சூழ்நிலை மீது ஒரு தேங்கி போன, நான் போனாலே சாப்பாடு ரெடியா இருக்காது இப்படி.
ஆஹ் அந்த மாதிரி ஒரு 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 முடிவுக்கு வந்துடுறாங்க, டிசைட் பண்ணிடுறாங்க இந்த மாதிரிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆஹ் அந் ஆமா இருக்கும் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி நேரங்கள்ல சட்டுன்னு என்ன நான் தேக்கி வச்சிருக்கேன், ஒரு ஃபியூ டைம்ஸ் நடந்துருச்சு அந்த மாதிரி, அதனால நான் போனாலே இப்படி இருக்கும் அப்படின்னு தேக்கி வச்சுட்டு அந்த நேரங்கள்ல சட்டுன்னு வந்துடும்.
ம்.
ஸோ இந்த படிப்படியா
அதே சூழ்நிலை அந்த வெளிப்படுமா, இல்ல வேற ஏதாவது சூழ்நிலையில கூட அந்த அந்த கோபம் வேற எங்கேயாவது வெளிப்படுமா?
எப்படினாலும் நம்ம வந்து அந்த நடக்கிற நேரத்துல நாம வீக்கா இருந்தோம், நம்ம நெகட்டிவ் எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து எனி டைம் கோபம் நம்மளை அட்டாக் பண்ணும்.
ம்.
ஆனா வந்து நான் பாசிட்டிவா இருக்கிறேன், ஆக்கப்பூர்வமா சிந்திக்கிறேன், பொறுமையா இருக்கிறேன், நிதானமா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கோபத்தை நம்ம வான்னு கூப்பிட்டாதான் வரும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இதை வந்து நாம உணரணும்.
ம்.
நமக்குள்ள நடக்கிற அந்த விஷயங்களை நாம பார்த்தோம்னு சொன்னா கோபம் எங்க ஆரம்பமாகுது அப்படின்ட்டு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். பொதுவா கோபம் வரும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்போம்.
அப்புறம் நமக்கு வார்த்தைகள் என்ன பேசுறோம் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்காது, கட்டுப்பாடு இல்லாம என்ன மாதிரி வார்த்தைகள் வேணாலும் வரும். இதெல்லாம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பாடி உஷ்ணமாகும், அதே மாதிரி முகம் கூட செவந்து போகுது. இதெல்லாம். அப்புறம் கோபத்துல பாத்தீங்கன்னா மறந்து போயிடும் விஷயங்கள் எல்லாம், பதஷ்டம், பயம் வரும் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால.
ம்
அப்புறம் எதையெல்லாம் எடுத்தோம் வச்சோம் ஞாபக மறதி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே மாதிரி பிசிக்கலா பாத்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும்.
ம்
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. கோபம் வர்றது வந்து நம்ம கவனம் நம்ம மீது இருக்குன்னு சொன்னா எப்போ கோபம் வருது அப்படிங்கறத நம்ம சுலபமா தெரிஞ்சுக்க முடியும்.
இயலாமைதான் கோபமா மாறுறது.
ம்.
இல்ல ஒரே மாதிரி விஷயம் திருப்பி திருப்பி நடக்கும்போது அந்த வந்து கோபம் வந்து எரி அந்த அந்த சூழ்நிலையை வந்து நம்மளால மாற்ற முடியலன்ற இயலாமை வந்து எரிச்சலா மாறுறது.
ம்.
அந்த எரிச்சலை வந்து நம்ம வெளிப்படுத்த முடியலன்னா இன்னும் அது விரக்தி நிலையை அடைஞ்சிடுறது.
யா.
அப்போ தான் சொல்றீங்க இந்த சிடு சிடு நிலைமை இல்லைன்னா இந்த ஷார்ட் டெம்பர்ட்னு சொல்றது.
ம். ஷார்ட் டைம். ஸோ இப்போ இந்த கோபத்தை வந்து நாம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, பொதுவா வந்து மேனேஜ்மெண்ட், ஆங்கர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அது மாதிரி நம்ம கொஞ்சம் காலமா நடந்துகிட்டு இருக்கு. நிறைய கோர்சஸ் எல்லாம் இருக்கு, செலவு பண்ணி கத்துக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா வாழ்க்கையில எல்லாம் இருக்கு, ஆனா கோபம் வேண்டாத ஒரு விஷயம் இருக்கு.
ஆங்கர் மேனேஜ்மெண்ட்னா கோபம் வந்த உடனே அதை நிர்வகிக்கிறது எப்படி, அதை கையாடுறது எப்படி, அதை வந்து நம்ம ஆட்கொ அதை வந்து நம்மளை அதை ஆட்கொள்ளாம அதை அடக்கி வைக்கிறது எப்படின்றது மேனேஜ்மெண்ட் கோர்சஸ்.
ம். ம்.
இப்ப எங்கே பார்த்தாலும் ஒரு பொட்டி கடை திறந்து வச்சிருக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி கோர்சஸ் நடக்குது.
ம்.
ஒரு ஒரு வார கோர்ஸ் இல்லை ஒரு பதினஞ்சு நாள் கோர்ஸ், கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அதனால ஏதாவது பயன் இருக்கா? அந்த மாதிரி கோர்சஸ் வந்து நம்ம போய் பண்றோம், அப்படி ஒரு ஒரு வாரம் ஒரு பயிற்சி முகாம் மாதிரி இருக்கு, அதை போய் நம்ம போயிட்டு வந்தானா நம்ம கோபம் போயிடுமா?
ம். ம். ப்ராக்டிக்கல் லைஃப்ல பார்த்தோம் நடைமுறையில அப்படின்னு சொன்னாக்கா, ஒண்ணுமே நாம செய்யாம இருக்கிற இருக்கிறத காட்டியும் இந்த மாதிரி ஏதான ஒரு எய்ம் வச்சிருக்கிறது, ஒரு முயற்சி ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனா ஆங்கர் மேனேஜ்மெண்ட், அதாவது கோபத்தை நிர்வகிப்பது அப்படின்னு சொன்னா நம்ம தெளிவா புரிந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை செயலுக்கு கொண்டு வர்றது சுலபமா இருக்கும். இப்ப நிர்வகிப்பது அப்படின்னு சொன்னா என்கிட்ட ஏதோ இருக்கு, அதை வந்து எங்க, எப்போது, எப்படி, யாரிடம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நிர்வகிப்பது இல்லைங்களா?
ஆமா, அதான் நிர்வகிப்பு, மேனேஜ்மெண்ட். ஆஹ் அந்த எப்படி நம்ம எந்த சமயத்துல யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு தகுந்த மாதிரி அதை வந்து உபயோகப்படுத்திக்கலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது.
மேனேஜ்மெண்ட். ம். உபயோகப்படுத்தலாம்.
ஆஹ்
ம். ஸோ இப்போ வந்து அது நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மேனேஜ் பண்றது is good இல்லைங்களா?
ம்
இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு ரிசோர்ஸ் இருக்கு, பணம் இருக்கு, இல்லை ஒரு திறமை இருக்கு, அதை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்துறோம்னா is good manage பண்றது.
ம்
ஆனா கோபம் அப்படிங்கிறது ஒரு கெட்ட விஷயம் தானேங்களா?
அது வேண்டாத விஷயம், அது.
வேண்டாத விஷயம்.
ஆஹ்
அதை வந்து நாம மேனேஜ் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாக்கா நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம்.
ஏன்னா நான் அதை வந்து ஏத்துக்கிட்டேன், அது என்னோடது ஒரு இயல்பானது ஒண்ணு, அதை வச்சுட்டு நான் வாழ்ந்தாகணும், அதனால அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம். ஆமா, அது என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால சரி அட்லீஸ்ட் மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
தெரியல, மேனேஜ் பண்ணலாமே. ஆஹ்
ஆனா ப்ராக்டிக்கல் லைஃப்ல நம்ம பார்த்தோம்னா அதுலயும் கூட நம்ம ஃபெயிலியரா தான் இருக்கிறோம்.
ம்
ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து எல்லா மட்டங்கள்லயும் வாழ்க்கையில மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம் இதை.
ஏன்னா நாம தான் டிசைட் பண்றோம் யார்கிட்ட எப்போ எவ்வளோ கோவப்படலாம் அப்படின்ட்டு. நம்ம கோபம் தான் நமக்கு இருக்கேன்னு சொல்லி எல்லார்கிட்டயும் நம்ம கோவப்படுறது இல்லை இல்லைங்களா?
படுறது கிடையாது. ம்.
நம்மள நம்மளோட மேல யார் இருக்கா, பாஸ் இருக்கிறாங்க, இல்ல வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க, நமக்கு மேல அத்தாரிட்டினா நம்ம கோபம் அவ்வளோ ஈஸியா படுறது இல்லை இல்லைங்களா?
அவங்கள்ட்ட இல்ல பரவாயில்லன்னு ஒரு புன்முறுவலோட வெளியில வந்துட்டு வெளியில அந்த பூரத்தையும் நம்ம இல்லைன்னா வேற யார் மேலேயாவது வேற ஒரு சூழ்நிலை அதை வெளிப்படுத்துறோம்.
ம் காட்டிடுறோம். இப்ப நாம தான் டிசைட் பண்றோம் பாருங்க, யார்கிட்ட கோபத்தை காட்டலாம் இல்ல எவ்வளவு கோபம் காட்டலாம், நாம தான் டிசைட் பண்றோம்.
ம்.
அதே மாதிரி யார்கிட்ட வந்து நமக்கு கீழே யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட வந்து நம்ம தாராளமா கோபப்படுறோம் சிந்திக்காமலே.
ம். ம்.
நமக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட கோபப்பட்டா இது நமக்கு நல்லதில்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்றோம்.
ம். போயிட்டு வான்னு வேலையில இருந்து அனுப்பிச்சிடுவாங்க.
அதனால உம்
அது தெரியும் போது நம்ம வந்து அங்க வந்து ஸ்மைலோட திருப்பி பண்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோம்.
வந்துடுறோம். ஸோ அப்ப கோபப்படுறது வந்து நமக்கு ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இல்லை, இங்க படக்கூடாதுன்னு தெரியுது, முடிவு எடுத்துடுறோம், பட கோபப்படக்கூடாது.
ம்.
ஆனா எங்கெல்லாம் கோபம் காட்ட முடியும்? இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்ப பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஆஃபீஸ்ல ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, பாஸ் கிட்ட ஏதோ அன்னைக்கு சரியா வரல, அதனால பாஸ்ட்ட பேச முடியாது இல்லையா, அதனால நம்ம வந்துடுறோம் வீட்டுக்கு.
ம். ம். ம்.
ஆனா கோபம் இருக்கு. அப்ப என்ன பண்றோம், வீட்டுக்கு வந்த உடனே ஒரு சின்ன விஷயம்தான் இருக்கும், ஒய்ஃப் வந்து ஷூவை கழட்டுற இடத்துல வைக்க வேண்டிய இடத்துல வைக்கலாம் அப்படின்னு தான் அவங்க எப்பயும் போலதான் சொல்றாங்க.
வச்சிடுங்க சொல்லியிருப்பாங்க.
ஆனா அன்னைக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமாயிடும் வீட்டுல. அப்ப அந்த கோபம் ஆபீஸ்ல ஆரம்பிச்ச அந்த கோபத்தை இங்க காட்ட முடியுமோ இங்க காட்டுறோம். ஸோ அப்ப நம்ம மேனேஜ் பண்றோம். ஆனா இந்த மேனேஜிங் கூட பாருங்க, எங்க வந்து நம்ம கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம கோபம் வந்துடுது இல்லைங்களா?
ம்.
அப்ப சிலப்ப நம்ம கான்வர்சேஷன்ல கேக்குறோம் பாருங்க, பேசிட்டு இருக்கும்போது நான் கோபப்படக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அப்ப அந்த மேனேஜிங் கூட நம்மளால வந்து சரியா பண்ண முடியல, ரொம்ப வேண்டிய நேரத்துல நமக்கு அது கை கொடுக்கல மேனேஜ்மெண்ட்.
ம்.
அப்போ அதனால தான் இது ஒரு புதிய சிந்தனை. மேனேஜ் பண்றதை விட நம்ம ஓவர் கம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு நியூ திங்கிங், புதுசா சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா என்ன, எல்லாமே நம்ம பாசிட்டிவா போற போதுதான் நமக்கு நிறைய ஆக்கப்பூர்வமான வழிகள் இருக்கு அப்படின்னே நமக்கு தெரியுது.
ம். ம். தெரியும். ம்.
ஏன்னா நம்ம கோபப்படாம இருக்க முடியாதுன்னு நம்ம நினைச்சிட்டு நினைச்சிட்டு தான் இத்தனை காலம் இருந்தோம். அதனால கோபம் வளர்ந்துகிட்டு தான் வருது. ஏன்னா ஜப்பான்ல கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ரிசர்ச்ல வந்து ஒரு கம்பெனி எம்ப்ளாயீஸ் எல்லாம் இருக்கிறாங்க, வேலைக்கு போறவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எப்போல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் நீங்க கீழே வந்து ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூம்ல வந்து நிறைய பால் இருக்கு, பந்து இருக்கு நிறைய.
ம். ம். ம்.
அப்போ அந்த எப்பெல்லாம் கோபம் வருதோ அந்த பந்து எடுத்து அந்த ரூம்ல இருக்கிற செவுத்துல நீங்க எவ்வளவு வேகமா வேணா அடிக்கலாம்.
ம்.
அப்போ நீங்க அந்த மாதிரி பண்ணும்போது அந்த எனர்ஜி, கோபம் அப்படிங்கிற அந்த கெட்ட எனர்ஜி வந்து இப்படி காட்டும் போது போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
எனர்ஜி வந்து ம்.
ஸோ அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல ஒரு கொஞ்சம் பேர் தான் அந்த ரூமுக்கு போயிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நாள் போக போக நிறைய பேர் போக ஆரம்பிச்சாங்க, அடிக்கடி போக ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
அப்ப அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி கோபத்தை வெளிக்காட்டுவதன் மூலம் அது வளருதே தவிர குறையல.
அது குறைவதில்லை. ம்.
அப்படிங்கறது இந்த ஆய்வு வந்து காட்டுது.
நிர்வாகம் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதை அதை விளக்குறதுக்கு ஆஹ் நீக்கிறதுக்கு வழி பண்ணாம நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம்.
உம் அதிகரிக்குது வேற, அப்போ இது வந்து நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, என்ன எந்த ஒரு விஷயத்தையும் நாம வந்து எப்ப மாத்த முடியும் அப்படின்னு சொன்னாக்கா, எனக்கு அது தேவையா, எனக்கு அது நல்லதா கெட்டதா. இப்ப நமக்கு அது நல்லதுன்னு சொன்னா நம்மளால நிச்சயமா வந்து நம்ம செய்யறோம். இப்ப பாருங்க, vegetarian food, non vegetarian food இருக்கு.
ம்
அப்போ சைவம் அசைவம் ரெண்டும் சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க.
ம்
சில பேருக்கு வந்து அந்த ஒரு உணர்வு வருது, நான் இனிமே சைவமா போகலாம் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு அந்த உணர்வு வரும்போது அது நல்லதுன்னு அவங்களுக்கு படும்போது அவங்க இயல்பா மாத்திக்கிறாங்க, கஷ்டம் இல்லாம. ஆனா அது நல்லது கெட்டது இன்னும் தெரியாம அது உடம்புக்கு ஒன்றும் பண்ணல அப்படின்னு இருக்கிறவங்க அவங்க அதுலயே தான் போயிட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு வேணும், இது நல்லதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளால சுலபமா இருக்கு மாத்திக்கொள்றது. அப்போ இந்த கோபம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், நம்ம கோபப்படாம அதே சூழ்நிலைகள்ல நம்மளால வெற்றியோட வாழ முடியும் அப்படின்னு நாம வந்து சிந்திச்சு பார்க்கணும். இது பாசிபிளா, இது எனக்கு தேவையா, முடியுமா அப்படின்னு. அப்போ சிந்திச்சு நாம ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, சரி நான் அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வரும். ஸோ இதுதான் வந்து மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றது. இப்போ ஓவர் கம் பண்றது கோபத்தை ஆரம்பத்துல கேட்கிறப்போ உங்களுக்கு கூட ஆச்சரியமா இருக்குங்களா?
ஆமா, வந்து ஏற்கனவே நாங்க தான் இயல்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம், இது இயற்கையானது. அப்புறம் கோவப்படலைன்னா வேலை ஆகவே ஆகாது, இல்லைன்னா பசங்க படிக்க மாட்டாங்க, ஹோம்ஒர்க் பண்ண வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும்னு, அப்பா தம்பி அப்படின்னா செய்ய மாட்டாங்க, ரெண்டு கொடுத்தா தானே முடிச்சிடுவான் அப்படின்னு நம்ம ஒரு பழக்கமாக்கிருக்கோம். அப்படி பண்ணாதான் குழந்தை செய்யும் வேலையே அப்படின்னா அது இயல்பாயிடுச்சு, இயற்கையா தான் நினைச்சுக்கோ. அதை எப்படி நீக்கிறது நம்ம கிட்ட?
ஆனா கோபத்தை வந்து வெற்றி கொள்வது, நம்ம வாழ்க்கையிலிருந்து அகற்றுவது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நாம ஏன் நமக்கு கோபம் வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா, நம்மளையே நாம அப்படிதான் பழகிட்டு இருக்கோம். எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறது இப்படி நாம பழகிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு பழக்கம் ஆயிடுச்சு, ஹேபிட் ஆயிடுச்சு. ஸோ எதை வந்து நாம திரும்ப திரும்ப செய்யறோமோ அதுதான் வந்து ஒரு ஹேபிட் ஆகுது. அது நல்ல ஹேபிட்டா இருந்தாலும் சரி, கெட்ட ஹேபிட். இப்போ கோபம் அப்படிங்கிறது ஒரு ஹேபிட். அப்போ நான் அதை ரிப்பீட் பண்ணக்கூடாது, திரும்ப படக்கூடாதுன்னா எப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையில கோபப்படக்கூடிய சூழ்நிலை வருதோ அப்பெல்லாம் நான் தீர்மானம் பண்ணிடணும், நான் வந்து கோபப்பட மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா நம்ம முடிவு எடுத்த பிறகுதான் எல்லாமே செய்யறோம் இல்லைங்களா? சோ இத்தனை காலம் நான் முடிவெல்லாம் எடுக்கல, என்னை கோபக்காரன் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்ட அந்த நாள் ஜாஸ்தி இருக்கு.
ஆமா ஆமா. ம்
ஆனா இப்போ நான் தீர்மானம் பண்ணிட்டேன், நான் வந்து கோபப்பட மாட்டேன் அப்படின்னு.
அதை வந்து சில பேர் பெருமையா கூட சொல்லுவாங்க, நான் பயங்கரமான கோவக்காரன். அப்ப அவங்க நினைச்சுட்டா இந்த இது வந்து என்னோட ஸ்பெஷாலிட்டி, அதனால நான் எல்லா வேலையும் கடகடன்னு முடிஞ்சிருது, எனக்கு முன்னாடி யாரும் எதிர்த்து எல்லாம் பேச மாட்டாங்க, நான் போனாலே ஆஃபீஸ் நிசப்தமாயிடும், அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு கரெக்டா ஃபைலை கொண்டு வந்து வச்சுடுவாங்க அப்படின்னு.
உம் வச்சிருவாங்க.
அது வந்து ஒரு பெனிஃபிஷியலா இருக்காங்க. அது வந்து அதனால நமக்கு வந்து நன்மை உண்டாகுது, இது என்னுடைய ஒரு விசேஷ குணம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறது கூட இருக்காங்க
உம் இருக்காங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கு வேலை ஆகுது இல்லையா, அதனால அது உங்களுக்கு பாசிட்டிவா தெரியலாம்.
ஆனா நாள் பட போக போக உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து உறவுகள் வந்து பாதிப்படையும். ஆனா உடனடியாகவே நீங்க அப்பவே கோபப்படுற அந்த நொடியே உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வை நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கவே முடியாது. சோ அதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம், மத்தவங்களுக்கு எதிர்காலத்துல நடக்கிறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், ஆனா உடனடியாக என்னுடைய சந்தோஷத்தை வந்து நான் இழந்து விடுறேன். ஆனா எப்படி கோபப்படாமலே நாம வந்து எல்லார்கிட்டயும் காரியங்களை நாம செய்துக்க முடியும், நாமளும் சந்தோஷமா இருக்க முடியும், மத்தவங்களையும் சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அப்படி ஒரு லிபரேஷன், அதாவது ஒரு பெரிய கஷ்டத்திலிருந்து விடுபட்ட ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ இதை ஓவர் கம் பண்றது, கோபத்தை வெற்றி கொள்வது, வெல்வது அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஹேபிட்னால நமக்கு ஒரு சுபாவம் உருவாகி இருக்கு இல்லையா, அந்த கோ சுபாவம் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால இயற்கையா நீங்க சொன்னது மாதிரி கோபப்பட முடியும். ஆனா அந்த சுபாவத்தை நாம முடிச்சிட்டோம்னா, நான் என்கிட்ட அந்த ஸ்டாக் இல்லை, கோபம்ங்கிற ஸ்டாக் என்கிட்ட இல்லை, அப்போ நான் எப்படி கோபப்பட முடியும்? அப்போ அந்த ஒரு புரிந்துணர்வு தான் கோபத்தை வெற்றி கொள்வது அப்படின்னு சொல்றது. அது வந்து ஆரம்பத்துல கேட்கிறப்ப நமக்கு இது பாசிபிளான்னு இருக்கும். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு வந்து நாம முடியும் அப்படின்னு ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையோடு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா நமக்கு உடனே உடனே தெரியும். இப்ப இந்த அன்றாட நிகழ்ச்சி இருக்கு இல்லைங்களா, கோபம் வரும்போது குழந்தைங்களை வந்து ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க, கோபப்படாம எப்படி அவங்களுக்கு சொல்லி தரது, இது வந்து எல்லா வீட்லயுமே அன்றாட சீன் இல்லைங்களா. குழந்தைங்கள் வந்து அடி வாங்கிட்டு படிக்கிறது, நமக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ், அப்படி ரொம்ப முடியலன்னு சொன்னா டியூஷன்ல அனுப்பிச்சிடுறது. ஸோ இந்த மாதிரி வேற வேற வழியில நாம வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன், அதாவது ஒரு தீர்வு காண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வீட்டுல ரெண்டு குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் பண்ண முடிய வைக்கல முடியல, அப்போ நம்ம வீட்டுல ஸ்ட்ரெஸ்ன்னு கோவம் வருது. அதே ஸ்ட்ரெஸ் டீச்சர் நாற்பது குழந்தைங்கள ஒரே சமயத்துல பார்க்கும்போது அவங்க அது ஒரு ஸ்ட்ரெஸ் எடுத்து அவங்க கோவப்படுறாங்க. அப்ப கையில வந்து குச்சி எடுக்கலன்னா இவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு குரூப் பசங்களை வச்சிருப்பாங்க அவங்க. அப்போ ஒவ்வொருத்துக்கும் அந்த ஃபேஸ் பண்ணி அது வந்து இயல்பானது, அது இயற்கையானது, அது வந்து தேவையுள்ளது, அது இல்லாம நடக்காதுன்ற அளவுக்கு எல்லாரும் நினைச்சு வச்சிருக்கோம்.
அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, இது இயற்கை, இது இயல்புன்னு நடக்க நினைக்கிறதுனால நாம் அதோடய வாழ கத்துக்கிட்டோம்
கத்துக்கிட்டோம் நீக்கணும்ன்ற நினைப்பே வரல
இல்ல. அதனால என்னாச்சுன்னா நாள் போக போக எல்லாருக்குமே எல்லா நிலையிலயும் ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா. சின்ன குழந்தைங்களுக்கு கூட அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கு. அப்போ நம்ம அதை சரியா நிர்வாகம் பண்ணல, நமக்கு அதுல சக்சஸ்ஃபுல்லா இல்ல, வெற்றியா இல்ல அப்படிங்கிறது தெரியுது இல்லைங்களா. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அப்ப என்னதான் பண்ணி அந்த ஹோம்ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நாம என்ன பண்றோம் அப்படி ஆஸ் அ பேரண்ட்ஸ் என்ன பண்றோம்னா, அவங்க கிட்ட இன்னைக்கு வேலையை வாங்கிட்டு அவங்கள விடுறதுல நம்ம ரொம்ப குறியா இருக்கிறோம். அந்த ஷார்ட் டேர்ம் இன்னைக்கு வேலை முடியணும் அப்படிங்கறதுல மட்டும்தான் நம்ம கவனம் செலுத்துறோம். ஆனா லாங் டேர்ம் தொலை தூரத்துல அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, நான் அடிச்சாதான் நீ படிப்ப, எனக்காகத்தான் நீ படிக்கிற அப்படின்னு. ஆனா அதை விட ஆக்கப்பூர்வமான ஒரு படிப்பு நம்ம குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்கலாம்னா, குழந்தைக்கா பொறுப்பை வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம், அந்த குழந்தைக்கா ஒரு பொறுப்பு வரணும்.
ம். ம்.
நான் வந்து படிக்கிற போது படிக்கணும், படிச்சு முடிச்சுட்டு நான் விளையாடலாம், இது இந்த மாதிரி பண்ணாதான் எனக்கு நல்லது அப்படின்னு அந்த குழந்தைக்கு புரிய வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த
புரிய வச்சுட்டோம்னா அந்த குழந்தை வந்து அதை தானே செய்து முடிச்சிரும். அப்ப அந்த குழந்தைக்கும் நல்லது, நம்மளும் கோவப்படாம இருக்கலான்றீங்க.
ஆமா.
ம்.
ஆனா இது வந்து பெற்றோர்களுக்கு வந்து அந்த அளவு பொறுமை இல்லை.
ம்.
நாம வந்து குழந்தைங்களுக்கு பொறுமை இல்லை, அவங்கள வந்து நம்ம சும்மா இருன்னு சொல்றோம்.
ம்.
ஆனா குழந்தைங்களுக்கு வந்து நமக்கே பெற்றோர்களுக்கே அந்த பொறுமை இல்லை.
இப்போ நமக்கு இது வந்து கோபம்ன்றது நம்மளோட இயல்பு இல்லை, இயற்கை இல்லை. இது நம்ம வந்து நம்மளே நமக்குள்ள சொல்லி வச்சிருக்கோம். அதனால அதை நம்ம வந்து நிர்வகிக்க தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் தவிர நீக்க முயற்சி பண்ணல. அப்போ நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம், இது நம்மளோட சுவாபம் இல்லை, இது நம்மளுடைய உண்மையான இயல்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அதை வச்சு வேலை செஞ்சு நம்மளை நம்ம முயற்சி செய்து அதை நம்ம வந்து நீக்கலாம்னு உறுதியா சொல்றீங்க.
நீக்கலாம். சொன்னா இப்ப உடம்புக்கு வந்துடுச்சு வியாதி, அதை மேனேஜ் பண்றது நல்லதா இல்ல உடம்புக்கு வியாதி இல்லாம இருந்தா நல்லதா? கண்ணை மூடி
வியாதி இல்லாம இருக்கிறது தான் நல்லது. வந்ததுக்கு அப்புறம் அதை என்ன வருமுன் காப்போம் தான் எப்பவுமே நல்லது.
காப்போம். அதே மாதிரி ஆத்மாக்கு வந்து கோபம் அப்படிங்கிறது ஒரு வியாதி. இப்போ அதை நிர்வாகம் பண்ணணுமா இல்ல முடிக்கணுமா அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணலாம்.
உம் நம்மளோட சாய்ஸ் அது நம்மளுடைய. ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப அழகா விளக்க சொன்னீங்க. அடுத்த நிகழ்ச்சி மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.